ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று சோடியம் என்பது என்ன, அந்த சோடியம் எவ்வாறு உடல் நலத்திற்கு உதவுகிறது என்று பார்க்கலாம். உடலின் உயிரணுக்களின், அதாவது செல்களின் உள்ளும் புறமும் உள்ள நீர்மச்சத்து திரவங்களில் சோடியமும் பொட்டாசியமும் முக்கியமான உட்பொருட்களாகும். இந்த தாது பொருட்கள் சமநிலையில் இருந்தால்தான் செல்கள் ஆரோக்கியமாக இருக்கும். நமது உடலில் உள்ள திரவங்கள் அனைத்திலும் சோடியம் காணப்படுகிறது. உடலில் உள்ள நீர்மச் சத்துக்களின் சமநிலையை பராமரிக்கவும் நரம்பு மற்றும் தசைகளின் செயல்பாடுகளுக்கும் சோடியம் உதவுகிறது. சோடியத்தின் மற்றொரு பணி உணவுக்கு சுவை கூட்டுவது. இதை சோடியம் குளோரைடு, அதாவது சமையல் உப்பாக செயல்படுகிறது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே, ஆனால் உப்பு அதிகமானால் பல பிரச்சனைகள் ஏற்படும். இரத்த அழுத்தம் அதிகமாகும், பாதங்களில் நீர் சேர்ந்து வீக்கம் ஏற்படலாம். எனவே சோடியம் அளவு அதிகமாகாமல் பார்த்துக் கொள்வது மிக அவசியம். சோடியமும் அதன் ஜோடியான பொட்டாசியமும் கிட்டத்தட்ட எல்லா வகை உணவுகளிலும் காணப்படுகின்றன. தாவர உணவுகளில் சோடியத்தை விட பொட்டாசியம் 10லிருந்து 50 மடங்கு அதிகம் காணப்படுகிறது. அதிக சோடியம் நம் உடலை விட்டு சிறுநீராக, வேர்வையாக வெளியேறிவிடுகிறது. இதனால் சிறிதளவாவது தனியாக உப்பாக எடுத்துக்கொள்ளும் தேவை உண்டாகலாம். சோடியம் குறைந்தால் தலைவலி, பிரட்டல், உடல் வளர்ச்சியில் குறைபாடு, தசை பலவீனம் முதலியன உண்டாகலாம். சோடியம் அதிகமானால் இரத்த அழுத்தம் ஏறிவிடும். எனவே உணவில் சோடியத்தின் அளவை கட்டுப்படுத்தியே வைப்பது நல்லது. அதிக சோடியத்தால் சிறுநீரகம் பாதிக்கப்படலாம். சோடியத்தின் ஒருநாள் தேவை இன்னும் சரிவர வரையறுக்கப்படவில்லை. சராசரியாக 8லிருந்து 10 கிராம் போதும் என்கிறது இந்திய ஊட்டச்சத்து ஸ்தாபனம். வெயில் காலத்தில் சிறிது அதிகம் தேவைப்படலாம். அதிகமாக சோடியம் உள்ள உணவுகளை பார்ப்போம். உப்பு, சமையல் சோடா, ஊறுகாய், வடகம், வத்தல், அப்பளம், சிப்ஸ், உப்பு பிஸ்கட்டுகள், கடல் உணவுகள், இறைச்சி, சாஸ், சாக்லேட் பானங்கள், செயற்கை பானங்கள். பதப்படுத்தப்பட்ட உணவு, பதப்படுத்தப்பட்ட இறைச்சி ஆகியவை அதிக சோடியம் உள்ள உணவுகளாகும். இவற்றை குறைவான அளவிலேயே எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மிதமாக சோடியம் உள்ளவைகளை பார்ப்போம். தானியம், பருப்புகள், பால், தயிர், காய்கறிகள், கேரட், காலிஃப்ளவர், அவரை, பீன்ஸ், பீட்ரூட், நூல்கோல், முள்ளங்கி, தக்காளி, கொத்தமல்லி இலைகள், பருப்பு, வெந்தய கீரைகள், வெல்லம், தனியா, கடுகு, மஞ்சள், பேக்கரி உணவுகள் ஆகியவை சோடியம் மிதமாக உள்ளவைகள் ஆகும். இவற்றை அளவாக எடுத்துக்கொள்ளவும். சோடியம் கூடினாலும் ஆபத்து, குறைந்தாலும் ஆபத்து. சரியான அளவில் எடுப்பதே சாலச் சிறந்தது. சோடியம் குறையவும் கூடவும் கூடாது. எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.